பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. முறைகேடாய் நடக்கும் செல்வரை விட மாசற்றவராய் இருக்கும் ஏழையே மேல். எண்ணி பாராமல் செயலில் இறங்குவதால் பயனில்லை. பொறுமையின்றி நடப்பவர் இடறி விழுவார். மனிதர் தம் மடமையாலேயே வாழ்க்கையை கெடுத்துக் கொள்வர். ஆனால் அவர்கள் ஆண்டவர் மீது சினம் கொண்டு குமுறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலை எங்களுக்கு கொடுத்து உமது அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றி உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை உமது வழியில் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நேற்று இரவு படுக்க சென்ற மக்கள் அதிகாலையிலே எழுந்திருக்கவில்லை. அப்படி அவருடைய வாழ்க்கை மாய்ந்து போய் இருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. எங்களுடைய வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. எந்த நேரத்திலும் நாங்கள் இந்த உலகத்தை விட்டு மாய்ந்து போவோம். ஆனால் மீண்டும் ஒரு வாய்ப்பை, ஒரு நாளை எங்களுக்கு கூட்டி கொடுத்திருக்கின்றீரே. நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், உண்மையாய் இருக்க வேண்டும், உம்மை போற்றி புகழ வேண்டும். எல்லாம் என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து தான் வருகிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நீர் இதை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உமது வார்த்தைகளை தருகின்றீர், அதிகாலையிலே தட்டி எழுப்புகின்றீர், உமது குரலை கேட்க உதவி செய்கின்றீர். எப்பொழுது உமது பாதத்தில் அமர்ந்து ஜெபிப்பதற்கு எங்களுக்கு பலத்தை தருகின்றீர், பலவீனங்களை எடுத்து மாற்றுகின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆனாலும் ஆண்டவரே, அநேக முறை நாங்கள் பாவம் செய்து, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து எங்களுடைய ஆத்துமாவை இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, குற்றம் புரிந்து என் ஆண்டவருடைய மனதை புண்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு ஏற்ற வழியில் நடக்காதபடி, உமக்கு கீழ்ப்படியாதபடி, இறை வார்த்தைகளை வாசிக்காதபடி உம்மை விட்டு அகன்று சென்றிருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, மற்றவர்களுடைய வாழ்க்கையை விளையாடி இருக்கின்றோம், கெடுத்திருக்கின்றோம், சீற்றம் கொண்டிருக்கின்றோம், கோபம் கொண்டிருந்திருக்கின்றோம், மனைவியை கொடுமைப்படுத்தி இருக்கின்றோம், கணவரை நாங்கள் மதிக்காமல் நடந்திருக்கின்றோம், நண்பர்களுக்கு கேடு விளைவித்திருந்திருக்கின்றோம். இந்த தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் சுவாமி.
இதோ யார் யாரெல்லாம் அதிகாலையிலே உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து என் ஆண்டவர் மட்டுமே என்னை மன்னிப்பார், என் ஆண்டவருக்கு எதிராக பேசியிருக்கின்றேன், எதையும் எண்ணி பாராமல் பொறுமை இன்றி நடந்திருந்திருக்கின்றேன், ஆண்டவரே முறைகேடாய் நடந்திருந்திருக்கின்றேன், என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை அறிந்து புரிந்து கொள்ளாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து எங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருந்திருக்கின்றேன் என்று சொல்லி இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மனமாற்றம் அடைந்து வேண்டிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணைக்கண் பார்ப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்களுக்கு மீது இருக்கக்கூடிய கோப கனலை எடுத்து மாற்றி, கடும் சினத்தை எடுத்து மாற்றி, மிருதுவான உமது இதயத்தை அவர்களுக்கு காண்பித்து விவேகமுள்ள பிள்ளைகளாய் மாறிவிடவும் என் ஆண்டவருக்கு ஏற்ற வழியில் நடக்கக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட வைய நாடில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. தன்னுடைய வீட்டை இழந்து, சொத்தை இழந்து, உறவுகளை இழந்து, தாயை இழந்து, தந்தையை இழந்து, பிள்ளைகளை இழந்து, தன்னுடைய தாத்தா பாட்டிமார்களை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணைக்கண் பார்ப்பீராக. தகப்பனே, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஏறெடுத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. மனம் உவந்து உதவி செய்யக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவரே உமது கருணை கடல் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலும் கூட இன்னும் உயிரோடு அநேக மக்கள் ஆண்டவரே அவர்களுடைய வீட்டிற்குள் அந்த மண் அடியில் இருக்கிறார்கள் என்பதை கேள்விப்படுகின்றோம். அவர்களை எளிதில் மீட்கக்கூடிய மன தைரியத்தையும் பலத்தையும் எல்லா பிள்ளைகளுக்கும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இதோ அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தம்பிமார்களையும் தங்கைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லோரையும் நீர் பலப்படுத்திடுவீராக. பலவீனன் என்று பாராதபடி எல்லோரையும் நிறைவாக நீர் ஆசீர்வதித்து என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஏழை எளிய மக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை எல்லோருக்கும் கொடுப்பீராக. படிப்பதற்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு ஆண்டவரே பணம் படைத்தவர்கள் உதவி செய்யும்படி ஆகவும், ஆண்டவரே ஒரு வேளை உணவுக்கு கூட வழி இல்லாம இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மனம் இறங்கி உதவி செய்யக்கூடிய அநேக நல்ல உள்ளங்களை எழுப்பிட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய தாய் தந்தையருக்காக ஜெபிக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதிப்பீராக. கடின உழைப்பினாலும் ஆண்டவரே எவ்வளவோ மனவேதனைகளும் கஷ்டங்களும் இருந்த பொழுது தாங்கிக் கொண்டு அதை வெளியிலே சொல்லாதபடி இந்த கஷ்டத்தின் நடுவிலும் எங்களை அற்புதமாய் படிக்க வைத்து எங்களுக்கு உதவி செய்து நோயுற்ற வேளையிலே எங்களை பாதுகாத்து எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்து இந்த நாளிலும் தகப்பனே முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஏதாவது சிறிய சிறிய தவறுகள் செய்திருந்தாலும் நீர் அவர்களை மன்னித்து நீர் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த அருமையான நோய் நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்திடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேற்றிடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இந்த அருமையான நேரத்திலும் கூட எல்லா பிள்ளைகளையும் அரவணைத்து நீர் சென்று கொண்டு இருக்கின்றீர். எல்லா ஆத்துமாக்களையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர். எல்லோரையும் நீர் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுகின்றீர். யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவர் அற்புதம் செய்வார், என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், என்னை பலப்படுத்துவார், என்னுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றுவார், எப்பொழுதும் என் ஆண்டவர் எனக்கு பக்கத்துணையாய் இருப்பார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்தை இடையறாது தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் தகப்பனே. அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமது கிருபையும் இரக்கத்தையும் தேடி என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்வேன் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே உமது கிருபை பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது மாட்சி பெரியது, உமது ஆசீர்வாதம் பெரியது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுவாமி. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே, அவர்களை தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் குணமடைய வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எந்த பிள்ளைகளும் நோயோடு இருக்க வேண்டும் என்பது உமது விருப்பம் அல்ல. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய வேளையிலே என் ஆண்டவருடைய தொடுதலை அவர்கள் உணர்ந்து கொள்வார்களாக. என் ஆண்டவருடைய பக்கபலத்தை அவர்கள் அறிந்து கொள்வார்களாக. இரக்கம் நிறைந்த தந்தையே, இரக்கத்தினாலும் பலத்தினாலும் வல்லமையினாலும் நீர் எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடியவரே, இந்த நாளிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இந்த நாளிலே என் ஆண்டவருடைய கிருபை அவர்களோடு கடந்து வந்து அந்த ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பனிமய தாயே, அனுதினமும் இடைவிடாமல் எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, விண்ணகத்தின் ராக்கினியே, தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.